அமெரிக்காவில பல்வேறு இசைக்குழுக்கள் இருப்பாங்க.
ஆமா
இந்தியாவிலிருந்து ஒருவர் இப்படி வருகிறார், புகழ் வருகிறார் என்ற பொருளியல் நோக்கத்துல பார்க்கும் பொழுது அவர்கள் எண்ணம் எப்படி இருந்தது?
ஆமா.
உடன்பட்டார்களா அல்லது போட்டியாக நினைத்தார்களா?
வந்து அங்க எல்லா விதமான லெவல்ஸ்லையும் music ஆப்ரேட் பண்ணுது. அதாவது ப்ரொஃபஷனல் சிம்பனி ஆர்கெஸ்ட்ராஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது Chicago symphony, New York symphony அந்த மாதிரிலாம் இருக்கு. ஸோ அவங்கெல்லாம் வந்து லைஃப் டைம் ஆஃப் music, அதாவது ஒரு அங்கே ஆடிஷன் பண்ணி அதில் மெம்பர் ஆகிறதுக்கே takes a lot of effort and talent and everything like that. So அதுக்குன்னு தனி ஆடிஷன், தனி சப்ஸ்கிரிப்ஷன் அந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ அது தவிர பாப் music னு இருக்குது, பாப்புலர் music, அது தவிர ஜாஸ் music னு இருக்குது. ஸோ நீங்கள் music காலேஜ்னு எடுத்துனாலே அது கிளாசிக்கல் music சொல்லி தராங்க, வெஸ்டர்ன் கிளாசிக்கல் music தராங்க. அதில் வந்து ஒரு 12-20 ஃபீல்டு இருக்கும். கண்டக்டிங் ஒரு மேஜர், கம்போசிங் ஒரு மேஜர், தியரி ஒரு மேஜர். ஸோ அந்த மாதிரி பல துறைகளில் அவங்க தேர்ச்சி பெற்று தான் இந்த மாதிரி சிம்பனி orchestra ல நுழையிறாங்க.
நீங்க அந்த இசையை முறைப்படி கத்துக்கிட்டீங்களா?
இல்லை, நான் முறைப்படி கற்றுக்கல. சில கோர்சஸ் மட்டும்தான் எழுதினேன். பேசிக்கலி இப்படி ஸ்கோர் எப்படி எழுதுறது, அந்த தியரியை எப்படி புரிஞ்சுக்கிறது, ஸ்கேல் டிரான்சிஷன்ஸ்லாம் எப்படி பண்ணுறது, அந்த லெவலுக்கு நான் எனக்கு தெரியும்.
இப்போ ஒட்டுமொத்தமாக நீங்கள் இசையை அடிப்படையிலிருந்து ஒரு நுணுக்கமான அளவிற்கு வரை நீங்கள் அது வரைக்கும் ஒரு கல்வி நிறுவனத்தில் போய் கத்துக்கிட்டதே இல்லையா?
இல்லை, இங்கே கர்நாடக இசை ஒரு டீச்சர்கிட்ட கற்றுன்றது அதுதான் மெயினாக கற்றுன்றது.
ரொம்ப வியப்பா இருக்கே, எப்படி?
இது அந்த ஃப்ளோவில் வந்ததுன்னு சொல்லலாம், அவ்வளோதான். ஸோ ஆனால் டெஃபினட்டாக ஸ்கோர் எழுத கற்றுண்டாங்க, music தியரி கிளாஸஸும் எடுத்துனேன். இல்லைன்னா இந்த அளவுக்கு பண்ணியிருக்க முடியாது.
அதன் பிறகு நீங்க முனைவர் பட்டம் எதுல பெற்றீங்க?
முனைவு பெற்ற music கில் தான்.
இசையில தான்.
ஆமாம், இசையில தான்.
அப்ப அது முறையான கல்வி தானே?
ஆமாம், அது இங்கே வந்து பண்ணினது. முத்துசாமி தீட்சிதர் பற்றி பிஹெச்டி பண்ணது இங்கே. இங்கே தான் சரியான இடம்னு சொல்லிட்டு இங்கே வந்து மச் லேட்டர் இன் லைஃப், அதாவது 2000s தான்.
எப்போ வந்தீங்க?
ஆமாம்,
இப்போ இசைக்காக கல்வி என்ன இதுதான்.
இதுதான். ஆமாம், சென்னை பல்கலைக்கழகத்தில்.
எந்த பல்கலைக்கழகத்துல? சென்னை பல்கலைக்கழகம்.
ஆமாம் ஆமாம்.
ஓ, ஐஐடி திரு காமகோடி ஐயாவின் தந்தையார் வேலிநாதன் அங்கதான் பேராசிரியராக இருந்தார்.
அவர் வந்து சான்ஸ்கிரிட் ப்ரொஃபஸராக இருந்தார். ஆமாம் ஆமாம்.
ஓ.
அதனால் music கில் வந்து பல டைமென்ஷன்ஸ் இருக்கு. முத்துசாமி தீட்சிதருங்கிறது ஒரு டிமென்ஷன், வெஸ்டர்ன் கிளாசிக்கல் music ங்கிறது இன்னொரு டிமென்ஷன். ஸோ அந்த உங்களுடைய முதல் கொஸ்டினுக்கு போனால் அங்கே எப்படி வரவேற்பு இருந்ததுன்னா, கூட பாடுறவங்க, ஆடியன்ஸில் வரவங்க, அவங்களுடைய பெரிய வரவேற்பு இருந்தது. ஸோ இது வேற ஆடியன்ஸ், அது வேற ஆடியன்ஸ். ஏன்னா மோட்சார்ட், பெய்தோவன் அது எப்போதுமே ரெகுலராக கேட்குற ஆடியன்ஸ். அவங்க இப்போ நம்ம கச்சேரி ஆடியன்ஸ் எப்படி போகிறாங்களோ அந்த மாதிரி போவாங்க. இந்த மாதிரி தீமேட்டிக் music, அதாவது மல்டி கல்ச்சுரல் music, அதுக்கு வந்து கிட்டத்தட்ட நாங்கள் புது ஆடியன்ஸே உருவாக்கணும் அப்படின்னு சொல்லலாம். So over a period of time, because